வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், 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 வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா மன் லா நபி பஹுதகோ அம்மாபாத். அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, இன்று எனக்கு உங்கள் முன் சிறந்த முஸ்லிம் என்ற தலைப்பில் பேச வந்துள்ளேன். ISLAM என்ற சொல்லுக்கு சாந்தி, சமாதானம், கீழ்ப்படிதல் என்ற பொருளாகும். ISLAM என்ற மாளிகை 5 தூண்கள் மீது எழுப்பப்பட்டுள்ளது. ஒன்று, அல்லாஹ்வை தவிர வணக்கத்துக்குரியவன் வேறு எவரும் இல்லை. முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வுடைய தூதர் ஆவார்கள். தொழுகை, ரமலானில் நோன்பு வைத்தல், ஜகாத், ஹஜ். இஸ்லாத்தின் இந்த கடமைகளை நிறைவேற்றுபவருக்கு முஸ்லிம் என்று பெயர். ISLAM என்பது சாந்தி மார்க்கமாகும். மனிதன் அமைதியாக வாழக்கூடிய அனைத்து வழிமுறைகளையும் கற்றுத்தருகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், யார் தம் நாவாலும் கரத்தாலும் பிறருக்கு பாதுகாப்பாக இருக்கிறார்களோ அவரே சிறந்த முஸ்லிம். வணக்கங்கள் மட்டும் நிம்மதியை தந்துவிடாது. நற்குணங்கள் தான் மனிதனுக்கு அமைதியை தரக்கூடியதாகும். திட்டுவது, புறம் பேசுவது, பெற்றோரை திட்டுவது, உறவை துண்டிப்பது போன்ற தீமைகளிலிருந்து தவிர்த்து கொள்ள வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒரு முஸ்லிமை திட்டுவது பாவமாகும். அவனுடன் சண்டையிடுவது குஃப்ராகும். சாபமிடுவதை ISLAM கடுமையான செயலாக கருதுகிறது. சேவலை திட்டாதீர்கள், அது தொழுகைக்காக விழிக்க செய்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மனிதனல்லாத உயிரினங்களை கூட திட்டக்கூடாது எனும்போது மனிதர்களை திட்டும் விஷயத்தில் கவனம் கொள்ள வேண்டும். ஒருவர் இன்னொருவரை திட்டினால் அவனுடைய சாபம் வானத்தை நோக்கி உயரும். அப்போது வானத்தின் வாசல்கள் அடைக்கப்பட்டிருக்கும். பின்பு பூமியை நோக்கி இறங்கி வலப்புறமும் இடப்புறமும் செல்லும். திட்டப்பட்டவர்கள் அதற்கு தகுதி உடையோராக இல்லை என்றால் யார் திட்டினாரோ அவரிடமே வந்து சேர்ந்துவிடும். ஆதாரம் அபுதாவூத். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிஹ்ராஜ் சென்றபோது அவருக்கு சொர்க்கத்தையும் நரகத்தையும் காட்டப்பட்டது. அப்போது நரகத்தில் அதிகமாக பெண்கள் இருப்பதை கண்டேன் என்று கூறினார்கள். ஏனெனில் திட்டுபவர்கள் அதிகமாக பெண்களாகத்தான் இருக்கிறார்கள். திட்டுபவர்கள் மறுமையை சிபாரிசு செய்வோராக இருக்க மாட்டார்கள். ஆதாரம் முஸ்லிம். எனவே எல்லாமல்ல அல்லாஹ் எல்லாமல்ல விலக்கியுள்ள எல்லா தீமைகளிலிருந்து தவிர்த்து கொள்ள வேண்டும், விலகிட வேண்டும், வெறுத்துவிட வேண்டும். அல்லாஹ்விற்கு செலுத்த வேண்டிய கடமைகளை செலுத்தி மனிதர்களை பேணக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என கூறி எனது உரையை நிறைவு செய்கிறேன். வாஹித்தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.